இந்தியாவை முடக்க சீனா பெரிய சதி. கூட்டத்தில் பாகிஸ்தான், வங்கதேசம். நெருங்கும் பேராபத்து. ஆசிய கண்டத்தில் நம் நாடு பொருளாதாரம் மட்டுமின்றி பல்வேறு துறைகளில் வேகமாக வளர்ந்து வருகிறது. இதனால் ஆசியா மட்டுமின்றி உலகளவில் நம் நாட்டின் புகழ் உச்சத்திற்கு சென்று வருகிறது. இதனை விரும்பாத அண்டை நாடுகள் நம் நாட்டை முடக்கவும் தனிமைப்படுத்தவும் பெரிய பிளானை கையில் எடுத்துள்ளன. இந்த சதி திட்டத்தில் பரம எதிரியான பாகிஸ்தான், சீனா மற்றும் வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகள் இணைந்துள்ள நிலையில் இதன் பின்னணி குறித்த திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது நம் நாடு உலகளாவிய பொருளாதாரத்தில் நான்காவது இடத்தில் உள்ளது. அதேபோல பாதுகாப்புத்துறை உட்பட பல துறைகளில் வேகமாக முன்னேறி வருகிறது. இதனால் ஆசியா மட்டுமின்றி உலகளவில் பல்வேறு நாடுகளும் நம்முடன் வர்த்தகம் செய்வதோடு நட்பு பாராட்டி வருகின்றனர். ஆனால் நம் அண்டை நாடுகளை எடுத்துக்கொண்டால் நிலைமை வேறு. நம்மிடமிருந்து பிரிந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் கூடாரமாக உள்ளது. பொருளாதாரத்தில் பின்தங்கி உள்ளது. வங்கதேசமும் தற்போது பொருளாதார நெருக்கடி, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு உள்ளிட்டவற்றால் உலக நாடுகள் மத்தியில் மதிப்பிழந்துள்ளது. சீனாவை எடுத்துக்கொண்டால் தன்னை விட பொருளாதாரத்தில் நலிவடைந்த நாடுகளுக்கு கடன் கொடுத்து அவர்களை முடக்குவதும் அதன் பிறகு அந்த நாடுகளின் வளங்களை கொள்ளையடிப்பதையும் வாடிக்கையாக வைத்துள்ளது. ஆனால் நம் நாடு எல்லா நாடுகளிலும் நேர்மையான உறவை பின்பற்றி வருகிறது. இதனால் பல நாடுகளும் நம் நாட்டுடன் சேர்ந்து தளவாடங்கள் தயாரிக்கவும் வர்த்தகம் செய்யவும் தயாராகி வருகின்றன. ஆசியாவில் நம் நாட்டின் அசுர வளர்ச்சியை விரும்பாத சீனா பல்வேறு சதி வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. தற்பொழுது நம் பரம எதிரியான பாகிஸ்தானையும் புது எதிரியான வங்கதேசத்தையும் கூட்டு சேர்த்து நம்மை தனிமைப்படுத்தும் வேளையில் சீனா ஆரம்பித்துள்ளது. இந்த மூன்று நாட்டில் வங்கதேசத்தின் ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்தவரை நம் நாட்டுடன் நல்ல உறவு இருந்தது. கடந்த ஆண்டு இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக முகமது யூனுஸ் பதவியேற்றது முதல் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு நம் நாட்டிற்கும் வங்கதேசத்திற்கும் இடையேயான உறவு சரிவை சந்தித்துள்ளது. நம் நாட்டின் புதிய எதிரியாக இப்போது வங்கதேசம் மாறியுள்ளது. சீனா பாகிஸ்தானுடன் நெருக்கம் காட்டி நமக்கு ஸ்கெட்ச் போடும் வேளையில் வங்கதேசம் ஈடுபட்டு வருகிறது. அதேபோல பாகிஸ்தானுக்கும் நமக்கும் காலம் காலமாக மோதல் உள்ளது. பாகிஸ்தான் நம் நேரடி எதிரியாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் சீனா நம்மை எதிரியாக பார்த்தாலும் கூட அதனை வெளிப்படையாக அறிவித்தது கிடையாது. நம்முடன் நல்லுறவு பேண விரும்புவது போல காட்டிக்கொண்டு நயவஞ்சகமாக சீனா செயல்படும். இதனால் பாகிஸ்தானை விட சீனாதான் நமக்கான பெரிய அச்சுறுத்தல். தற்பொழுது பாகிஸ்தான், வங்கதேசம் ஆகியவை சீனாவுடன் சேர்ந்து சார்க் கூட்டமைப்புக்கு பதில் இந்தியா இல்லாமல் பிற சார்க் உறுப்பு நாடுகளை ஒன்றிணைக்க திட்டமிட்டுள்ளது. இது பற்றிய கேள்விக்கு வங்கதேசம் மறுப்பு தெரிவித்துள்ளது. ஆனால் உண்மை என்னவென்றால் பாகிஸ்தான், சீனா, வங்கதேசம் இணைந்து தெற்காசியாவில் நம் நாட்டை தனிமைப்படுத்த புதிய அமைப்புகளை உருவாக்க திட்டமிட்டுள்ளது.
இதை பாகிஸ்தான் பத்திரிகைகள் உறுதி செய்துள்ளன. இதனால் இந்தியா சுதாகரிக்க வேண்டும். இல்லாவிட்டால் இலங்கை, மாலத்தீவு உட்பட பிற நாடுகளை ஓரணியில் திரட்டி நம் நாட்டிற்கு எதிரான வேலைகளில் சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம் இறங்கலாம். எனவே இப்படி இந்தியாவை கவுண்டர் செய்ய பாகிஸ்தான், வங்கதேசத்தை வைத்து சீனா ஆரம்பித்திருக்கும் இந்த ஆட்டத்தை நம் நாடு உடனடியாக தடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் எதிர்காலத்தில் நம் நாட்டிற்கு பேராபத்தை விளைவிக்கலாம் என்றும் இந்தியா சுதாரிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்கின்றனர் சர்வதேச அரசியல் நிபுணர்கள்.